தேர்தல் ஆணையர் அருண் கோயல் திடீரென பதவி விலகியிருப்பது தேசிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பல வகையில் ஐயத்தையும் அச்சத்தையும் உருவாக்கியிருக்கிறது. அவர் என்ன நெருக்கடியில் இந்த சூழலில் பதவி விலகியிருக்கிறார்? அவரை அச்சுறுத்தி இருக்கிறார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணத்திற்காக பதவி விலகச் சொல்லியிருக்கிறார்களா என்ற பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் ஒரு ஆணையர் இல்லை. தலைமை தேர்தல் ஆணையரும் இவரும் இரண்டே பேர்தான். இப்போது இவரும் பதவி விலகியதால் தலைமை தேர்தல் ஆணையர் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார். இன்னும் ஓரிரு நாட்களில் தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை அறிவிக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருந்த நிலையில் இப்படி பதவி விலகியிருப்பது பல்வேறு சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்கிறது. உச்சநீதிமன்றம் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். ஏற்கனவே நிலுவையில் உள்ள வழக்குகளை விசாரித்து, குறிப்பாக தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்வதற்கான தேர்வு குழுவில் இந்திய தலைமை நீதிபதி இடம்பெற தேவையில்லை என்கிற வகையில் இயற்றப்பட்ட சட்டத்தை எதிர்த்து தொடுக்கப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கை விரைந்து விசாரித்து ஓரிரு நாட்களில் அந்த சட்டத்தை தடை செய்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையரும் இடம்பெறக்கூடிய தேர்வுக்குழுவை உருவாக்கி தேர்தல் ஆணையர்களை நியமிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
சார், தேர்தல் பங்கீடு குறித்து
தேர்தல் ஆணையர் அருண் கோயல் கடந்த 2022 நவம்பரில் மோடி அரசின் அழுத்தத்தால் விருப்ப ஓய்வு கொடுத்துவிட்டு இந்த பதவியிலே 24 மணி நேரத்தில் நியமனம் செய்ய எதிர்த்தா அல்லது மோடி அரசின் சதித்திட்டங்களுக்கு நேர்மையான முறையிலே சதித்திட்டங்களை தீட்டியிருக்கிறார்களோ என்கிற கேள்விகள் எழுகின்றன. பல்வேறு வகையான கேள்விகளை எழுப்புகிற வகையில் அருண் கோயல் இதை எதிர்த்து கண்டன குரல்களை பதிவு செய்து வலியுறுத்துகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மீறி ஆணையர்களை நியமிக்கக்கூடிய தேர்வுக்குழுவில் செலக்ட் கமிட்டியில் இந்திய தலைமை நீதிபதி இடம்பெற தேவையில்லை என்கிற வகையில் பிரதமரே கூடுதலாக ஆணையர்களை நியமித்துக் கொள்ளலாம் என்கிற வகையில் சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இந்திய தலைமை நீதிபதி ஆகியோர் கொண்ட தேர்வுக்குழுவில் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் அடுத்த ஆணையரை நியமிப்பதற்கு சட்டம் வகிக்கக்கூடிய வகையில், பிரதமரே நியமிக்கக்கூடிய வகையில் சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சட்டம் கூடாது என்ற, தடை செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும், இந்த சட்டத்தை தடை செய்ய வேண்டும், தலைமை நீதிபதி இந்த குழுவில் இடம்பெற வேண்டும், தலைமை நீதிபதியும் இடம்பெறுகிற தேர்வு குழுவின் அடிப்படையில் அந்த குழு தேர்தல் ஆணையர்களை நியமிக்க வேண்டும். இதுதான் விடுதலை சிறுத்தைகள் இப்போது வைக்கிற கோரிக்கை.
விசிகாவோட அந்த தொகுதி பங்கீடு குறித்து வைக்கக்கூடிய அந்த விமர்சனத்துக்கு உங்கள் பதில் என்ன? மேடையில பேசியிருந்தீங்க, thirumavalavan யாருன்னு பாக்குறாங்க, அந்த சூழலை உடைச்சு வரக்கூடிய அந்த காலம் எப்போ வரும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன், கட்சி நலன், கூட்டணி நலன், நாட்டு நலன் என்கிற இந்த நலன்களை முன்னிறுத்தி நாங்கள் கட்சி நலனை விடவும் கூட்டணி வெற்றி முக்கியமானது. கூட்டணி வெற்றி எதற்காக முக்கியமானது என்றால், பாஜக என்கிற பாசிச சக்தியிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற தேவை எழுந்துள்ளது. எனவே பாஜகவை ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டுமானால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியின் ஒற்றுமையை, இந்த கூட்டணியின் வலுவை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எங்கள் கோரிக்கைகள் ஒருபுறம் இருந்தாலும், எங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறாவிட்டாலும் கூட இணைந்து கூட்டணியின் வெற்றிக்கு பாடுபடுவோம் என்கிற அடிப்படையில் நாங்கள் மனநிறைவோடு இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதில் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. கூட்டணியின் வெற்றியே நாட்டின் பாதுகாப்பு என்கிற அடிப்படையில் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம்.
இந்த விசிகாவோட தொண்டர்களோட நிறைய சமூக வலைதள பக்கத்துல பார்க்கும்போதும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு தேசிய கட்சியா இருந்த கட்சி அதோட கிராஃப் வந்து டவுன் ஆயிட்டே இருக்கு. அவங்களுக்கு இவ்வளவு அதிகமான ஒரு சீட்டு கொடுக்குறப்ப அந்த திருச்சி மாநாட்டுக்கு அப்புறம் விசிகாவான அந்த வரவேற்பு ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. நம்ம சமூக வலைதளத்துல பார்த்துட்டு இருந்தோம். இந்த நேரத்துல நீங்க ஒரு தொகுதி கேட்குறீங்க, அதுவும் ஒரு பொது தொகுதி இருந்தாலும் அப்படி கேட்கும் பொழுது அதுவே மறுக்கப்படுங்கிறப்ப தொண்டர்கள் மத்தியில் அது அதிருப்தி ஏற்படுத்தியிருக்காதா?
கடந்த தேர்தலில் என்ன ஃபார்முலா பின்பற்றப்பட்டதோ அதே ஃபார்முலாவை இந்த தேர்தலில் திமுக தலைவர் கடைபிடித்திருக்கிறார். யாருக்கும் விடுதலை சிறுத்தைகளை விட கூடுதலாக கொடுக்கப்படவில்லை, அல்லது ஏற்கனவே கொடுத்ததை விட விடுதலை சிறுத்தைகளுக்கு குறைத்து விடவில்லை. ஒரு ஸ்டேட்டஸ்கோ என்கிற அடிப்படையில் அதே ஃபார்முலா பின்பற்றப்பட்டிருப்பதை எமது தொண்டர்களுக்கு நான் விளக்கியிருக்கிறேன். ஆதங்கத்தோடு எழுதியவர்கள் இப்போதை நிறுத்தியிருக்கிறார்கள். எந்த வகையிலும் இது கூட்டணி நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நான் நம்புகிறேன்.
சிதம்பரம் தொகுதியில நீங்களே போட்டியிடுவேன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப அதிகாரப்பூர்வ வேட்பாளர் பட்டியலுங்கிறது எப்போ அனௌன்ஸ் பண்ண மாதிரி இருக்கு?
ரெண்டே பேர் தானே, 2 நாளில் அறிவிப்பேன்.
அது
நோட்டிஃபிகேஷன் வந்தவொடனே அறிவிப்பேன். ரைட், நன்றி நன்றி.